உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை, லங்ஸ்ட்ராச இருநூற்று பதினான்கு, எண்ணாயிரத்து ஐந்து, ஜூரிச். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். சுவிட்சர்லாந்து நாட்டில் சுவிஸ் தமிழ் நாடக கல்லூரி வெள்ளி விழாவை கொண்டாடுகின்றது. இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சி தொடர்பாக பல்வேறு விடயங்களையும் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்வதற்காக நாடகர் ரமணன் அவர்களை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் ரமணன் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே. வணக்கம் எம் தமிழ் உறவுகளே.
தங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்து நாட்டிலே நாடக கலை என்பது இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இயங்கி இருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுதே பெருமையாக இருக்கிறது. நாங்கள் நிமிர்ந்து நின்று பேசக்கூடியதாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் அவ்வளவு சாதனைகளை இந்த நாடக கலைஞர்கள் ஆற்றியிருக்கின்றார்கள். அவற்றை தங்கள் மூலமாக இப்பொழுது நாங்கள் கேட்டறிய ஆசைப்படுகின்றோம். ஆரம்பத்தில் இருந்து முக்கியமான விடயங்களை இப்பொழுது நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
ஆம், நன்றி S.K.Rajan அவர்களே. உண்மையிலேயே எங்களுடைய சுவிஸ் தமிழ் நாடக கல்லூரியினுடைய தேவை என்பது தொண்ணூறுகளின் கடைசிகளிலே இது உணரப்பட்டது. எப்படி என்று கேட்டால், இங்கே சைவ தமிழ்ச் சங்கம் ஒரு நாடக போட்டி ஒன்று நடத்தி கொண்டிருந்தது வருடா வருடம். அந்த போட்டியிலே பங்கெடுத்த சில கலைஞர்கள் சேர்ந்து நாடக கல்லூரியை உருவாக்க வேண்டும், அதற்கு நல்ல திறமையான நாடக ஆசான்களை ஆளுமைகளை நாங்கள் தேடி பிடிக்க வேண்டும் என்கின்ற பொழுது அந்த போட்டிக்கு நடுவராக வந்திருந்த அண்டன் பொன்ராஜா அவர்கள் நடுவராக வந்திருந்தார். அதே போன்று எங்களுடைய சர்வேந்திரா அவர்கள் நடுவராக இருந்தார். அவர்களிடம் இந்த நாடக கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் அல்லது நாங்கள் பட்டறை பழக வேண்டும் என்று என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், பட்டறை எல்லாம் சரிவராது, நாடகத்துக்கான முறைப்படி கற்கை நெறியை கற்பித்தால் தான் அது சாத்தியமாக இருக்கும் என்று சொன்னதனால் எங்களுடைய நண்பன் கே எம் டி பாலகுமார் என்கின்றவருடைய பெரு முயற்சியால் இங்கே இருக்கின்ற பல கலைத்துறை, அதாவது நாடகத்துறையை சேர்ந்த அல்லது நாடக குழுக்களை வைத்திருந்தவர்களை அணுகி அவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு பதினான்கு பேர் ஒன்றாக இணைந்து இந்த நாடக கல்லூரியை இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பித்தோம்.
அது கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு டிசம்பர், அதாவது நவ நவம்பரிலே எங்களுக்கான மூன்று வருட பட்டய கல்லூரியை பட்டய படிப்பை முடித்து பட்டயங்கள் வழங்கும் வழங்குகின்ற நிகழ்வு நடைபெற்றது. இந்த மூன்று வருடங்களும் தொடர்ச்சியாக யாருமே விடுமுறை எடுக்காது தங்களுடைய சனி ஞாயிறுகள் விடுமுறை நாட்கள் அனைத்தையுமே இந்த நாடகத்துறைக்காக அர்ப்பணித்து கிட்டத்தட்ட இறுதியிலே நாடக அந்த பட்டயம் பெற்றவர்கள் எழுவர் தான் மிஞ்சினார்கள். பதினாலு பேரில் தொடங்கி ஏழு பேர் நாடக கலை வளரிகள் என்கின்ற பட்டத்தை பெற்றனர். இந்த நாடக பயணத்திலே இந்த கல்லூரியிலே எங்களுக்கு வருகை தரு பேராசிரியராக நாடக தியரியை கற்பித்தவர் பேராசிரியர் கா சிவத்தம்பி. அதுபோன்று இளைய பத்மநாதன் அவர்கள் ஆசிரியராக இருந்தார். அதேபோன்று இந்தியாவிலே இருந்து வேலு சரவணன் அவர்கள் பலவிதமான நாடக பயிற்சிகளை அவர் இந்தியாவிலே பாண்டிச்சேரியிலே பாண்டிச்சேரி Tamil பல்கலைக்கழகத்திலே மத்திய பல்கலைக்கழகத்திலே அப்பொழுது அவர் நாடக ஆசிரியராக இருந்தார். அவர் எங்களுக்கு வந்து நிறைய நாடக பயிற்சிகளை தந்தார். அதுபோன்று எங்களுடைய மிக பெரும் நாடக ஆளுமை ஏசி தாசிசியஸ் அவர்கள் வந்து எங்களுக்கு முற்று முழுதான மேலைத்தைய கீழைத்தைய நாடக மரபுகளையும் சொல்லித்தந்து அதற்கான வடிவங்களையும் எங்களுக்கு கற்பித்தார். அதே போன்று ஈழத்திலிருந்து வருகின்ற கலைஞர்கள் அப்பப்போ வருகின்ற வந்து போகின்றவர்கள் தங்களுடைய நாடக அனுபவங்களையும் அவ அவர்கள் மூலமாக சில பட்டறைகளையும் எங்கள் கல்லூரியிலே வந்து சொல்லித் தந்தார்கள். உதாரணத்துக்கு திருமறை கலாமன்றத்திலிருந்து வந்திருக்கின்ற இப்பொழுது தற்பொழுது லண்டனிலே மெய்வழி நாடக அரங்க கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கின்ற சாம் பிரதீபன், ரஜிதா போன்றவர்கள் எல்லாம் வந்தார்கள். அதே போன்று மேலைத்தைய, அதாவது வந்து ஐரோப்பிய நாடக ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் ஒட்டோ ஹூபர், ஊர் சந்தர்ஸ்கிராஃப் போன்றவர்கள் எங்களுக்கு இந்த நாடக கல்லூரியிலே இந்த மூன்று வருடங்களும் எங்களுக்கான கல்வியை போதித்தார்கள். இறுதியிலே இந்த ஏழு பேருக்கும் கலை வளரி என்கின்ற பட்டத்தை வழங்கி ஒரு மாபெரும் பெரும் ஒரு நாடக விழா மாதிரி அங்கே நடத்தி அங்கே எங்களுடைய அரங்கேற்ற நிகழ்வையும் மேடையிலே நடத்தி பல சுவிஸ் மக்கள், அதாவது அநேகமாக நாங்கள் உங்களுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும், இந்த நாடகமானது வந்து பெரும்பாலும் சுவிஸ் மக்கள் தான் அதிகமாக பார்வையாளர்களாக இருப்பார்கள். தமிழர்கள் வந்து மிகவும் குறைவு. ஏனென்று கேட்டால் அது ஒரு ஒரு முறைப்படி, அதாவது ஒரு ஒரு நெறிப்படுத்தலின் ஊடாக இங்கே ஒரு வெஸ்டர்ன் நாடகங்கள் எப்படி இருக்குமோ அதே போன்றே எங்களுடைய நாடகங்கள் பெரும்பாலும் இருக்கும். அதனால் எங்களுடைய எங்களுடைய நாடகங்கள் பெரும்பாலும் ஐரோப்பிய மக்களுக்கும் இருமொழி நாடகங்களாக நாங்கள் நிறைய செய்திருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய மக்களுக்கும் நாடகங்கள் மேடையேற்றிருக்கின்றோம். பல பொது விழாக்களிலே பொது மேடைகளிலே நாடக நாடகங்கள் செய்திருக்கின்றோம். ஆனால் அநேகமாக எங்களுடைய வாழ்வியலையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் வெளிநாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு இந்த நாடக கல்லூரியினுடைய செயற்பாடு மிக ஆதரவாகவும் ஆதாரமாகவும் இருந்தது. அது இருந்து வருகிறது என்பதுதான் உண்மை. அதை அதன் பிற்பாடு எங்களுடைய கல்லூரியை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் ஒன்று இருந்தது. அப்போது போர் சூழல்கள் எல்லாம் இருந்ததன் காரணமாக தொடர்ச்சியாக நாங்கள் மாணவர்களை உள்வாங்கி செய்யாத பொழுதும் பல நாடகங்களை இயக்கி இருக்கின்றோம். இருமொழி நாடகங்கள் அதிகமாக செய்திருக்கின்றோம். பல படைப்புகளை, நூல்களை வெளியிட்டிருக்கின்றோம். அதே போன்று சில வருகை தரும் பேராசிரியர்களை, உதா உதாரணத்துக்கு வந்து இந்தியாவிலிருந்து பேராசிரியர் அரசு, மங்கை போன்றவர்கள் எல்லாம் எங்களுடைய கல்லூரிகளுக்கு வந்து அந்த பட்டய விழாவின் போது மங்கை அவர்கள் வந்திருந்தார்கள். அதே போன்று இப்பொழுது கடைசியாக நாங்கள் இந்த நாடக இந்த நாடக முயற்சியை நாங்கள் ஐரோப்பா ரீதியாக நாங்கள் பரப்ப வேண்டும் அல்லது உலகம் பூராக எங்களுக்கான ஒரு நாடக வெளியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கடந்த ஆண்டு உலக த தமிழ் நாடக அரங்கர்களை உள்வாங்கி ஒரு உலக தமிழ் நாடக ஒன்று கூடல் ஒன்றை நடத்தியிருந்தோம். அதற்கு பல்தரப்பட்ட நாடுகளிலிருந்து வருகை தந்திருந்தார்கள் சில நாடக ஆளுமைகள். அவர்களையும் வைத்துக்கொண்டு எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய நாடக வெளியை இன்னும் மேலும் மெருகு மெருகூட்டி அதை பலப்படுத்தி எங்களுடைய புலம்பெயர்ந்த தேசத்திலும் தாயகத்திலும் இந்தியாவிலும் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய நாடகத்தின் ஊடாக எங்களுடைய வலிமையை உறுதிப்படுத்தி அவர்களுக்கு நாடகத்தை நாங்கள் இந்த உலகத்துக்கு கடத்தி எங்களுடைய வாழ்வியலை இந்த உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நாடக கல்லூரியினுடைய தோற்றத்துக்கும் இப்போ அது நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளுக்குமான அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நன்றி.
சுவிஸ் தமிழ் நாடக கல்லூரியினுடைய ஆரம்பம், அதனுடைய செயல்பாடுகள், அந்த செயற்பாடுகளில் பங்கெடுத்து கொண்ட நாடக ஆளுமைகள் யாவற்றையும் நீங்கள் வரிசைப்படுத்தி எடுத்து கூறியிருப்பது உண்மையில் பெருமை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நாடகத்தை நேசிப்பவர்கள் இவ்வளவு தூரம் தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்றால் நாடகத் துறையில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கு தங்களுடைய கருத்துக்கள் வழிவகுக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் நாடகர், ஏடகர், ஊடகர் ஏசி தாசீசியஸ் அவர்கள் பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். தாசீசியஸ் அவர்களின் சிரேஷ்ட மாணவராக விளங்கக்கூடிய ஆண்டன் பொன்ராஜா அவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டிலே அந்த நாடக பணியை எவ்வாறு முன்னெடுத்து செல்கின்றார் என்பதை நாங்கள் அவ்வப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலே சுவிட்சர்லாந்து நாட்டில் தேசிய தொலைக்காட்சியில் வில்லியம் தெல் என்ற நாடகத்தை நீங்கள் ஒளிபரப்பிய பெருமைக்குரியவர்கள். அந்த பெருமை எங்கெங்கும் எப்பொழுதும் பேசக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த நாடக குழுமம் இப்பொழுது வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற தருணம். இந்த வெள்ளி விழாவில் எப்படியான நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றீர்கள், அது பற்றி ஒரு சிறு விளக்கத்தை நீங்கள் அளிப்பது மக்கள் அங்கே கூடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
இந்த வேளையிலே ஒரு ஒருவரை மறந்து விட்டேன், அவரையும் இதிலே ஞாபகப்படுத்தி விட்டு நான் விழா பற்றி சொல்கின்றேன். டென்மார்க்கிலிருந்து எங்களுடைய ஆதவன் மாஸ்டர் அவர்களும் ஒரு வருடம் எங்களுக்காக வந்து இங்கே இங்கேயே சுவிஸிலே தங்கியிருந்து எங்களுக்கான அந்த ஆரம்ப காலத்திலே, ஆரம்ப முதலாவது ஆண்டிலே எங்களுக்காக பயிற்சிகள் வழங்கியிருந்தார் என்பதையும் இந்த வேளையிலே கூறிக்கொண்டு, எதிர்வருகின்ற ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வார சனிக்கிழமை ரெஸ்டாரண்ட் டெல் பேர்ன்ஸ்திராச நூற்றி ஒன்றிலே பேர்ன் மாநிலத்திலே இந்த வெள்ளி விழா நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்விலே எங்களுடைய இந்த இருபத்தி ஐந்து வருட விடயங்களை உள்ளடக்கிய ஒரு ஆவண நூல் ஒன்றை நாங்கள் தயாரித்து வெளியிட இருக்கின்றோம். இருபத்தைந்து வருடத்தையும் அப்படி ஆவணப்படுத்திய ஒரு நூல் ஒன்று, பனிமலையில் கூத்தாடிகள் என்கின்ற ஒரு மாபெரும் தரமான ஒரு நூலை நாங்கள் அங்கே வெளியிட இருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய இந்த இருபத்தைந்து வருட கல்லூரி பயணத்திலே நாங்கள் நிகழ்த்திய மேடை நாடகங்கள், இருமொழி நாடகங்கள், அவற்றுடைய காணொளிகள் அங்கே சிறு சிறு காணொளிகளாக தொகுக்கப்பட்டு அங்கே காண்பிக்கப்படும். அதே போன்று நாடக கல்லூரியிலே பயணித்தவர்கள் ஒரு சிலருடைய தனி நடிப்பு நாடகங்கள் அங்கே நடைபெற இருக்கின்றது. மிக முக்கிய நிகழ்வாக லண்டனிலிருந்து மேவழி நாடகத்தை நடாத்தி வருகின்ற திரு சாம் பிரதீபன் மற்றும் ரஜிதா அவர்களுடைய நாடக குழு, சிறுவர்கள் பெரியவர்கள் அடங்கிய ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் சேர்ந்து நடிக்கக்கூடிய நாடக நிகழ்வு ஒரு ஒரு அரங்க ஆற்றுகை ஒன்று அங்கே பிரத்யேகமாக நடைபெற இருக்கின்றது. அதே போன்று France இலே இருந்து வருகின்ற உங்களுக்கு தெரிந்த நண்பர் கெங்கேஸ் அவர்களுடைய தனி நடிப்பு இருக்கின்றது. இன்னும் பல பேச்சாளர்கள், அது இது பற்றியான பேச்சாளர்கள் வேறு வேறு நாடுகளில் இருந்து வருகின்றார்கள். இங்கே சிறப்பாக ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த கல்லூரி ஆரம்பிக்கின்ற பொழுது எப்படி பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலிருந்து வந்து எங்களுக்கு நாடகங்களை கற்பித்தாரோ, அவர் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிற்பாடு பிரதம விருந்தினராக திரு முனைவர் வேலு சரவணன் அவர்கள், பாண்டிச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய கலைத்துறை பொறுப்பாளராக இருக்கின்ற வேலு சரவணன் அவர்கள் பிரதம விருந்தினராக வருகை தந்து அங்கே நாடகம் பற்றிய, நாடகத்துறை பற்றிய ஒரு பேருரையாற்ற இருக்கின்றார். அதுபோன்று நோர்வேலிருந்து எங்களுடைய சர்வேந்திரா அவர்கள் வர இருக்கின்றார். அதே போன்று நோர்வேயில் இருக்கின்ற நாடக கலைஞர்கள் ஒரு சிலர் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். ஐரோப்பா தழுவிய நாடக கலைஞர்களும் அதே போன்று இந்தியாவிலிருந்து திரு வேலு சரவணன் அவர்களும் வருகின்றார்கள். ஆகவே இது ஒரு வித்தியாசமான நிகழ்வாக இருக்கும். வளமையான வளமையான ஒரு நிகழ்வாக இல்லாது இது ஒரு நாடகத்துக்கான நாடகத்தன்மை வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆகவே எங்களுடைய தமிழ் மக்கள், நாடக விரும்பிகள், ஊடகவியலாளர்கள், இலக்கியவாதிகள் நிச்சயமாக, ஏனென்றால் நூல் நாங்கள் வெளியிடுகின்றோம், அது ஒரு தரமான நூலாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் வந்து இந்த நிகழ்விலே பங்கு பெற்றி அந்த நிகழ்வை எங்களுக்கு உங்களுடைய ஒத்தாசையை வழங்க வேண்டும் என்று இந்த வேளையிலே மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கெஸ்லர் வருக, கெஸ்லர் கூட்ட வைக்கிறது. பிறகு வில்லியம் தெல் வருக, வில்லியம் தெல் கெஸ்லர் கூட்ட வணங்க மறுக்கிறது. பிறகு வில்லியம் தெல்ல கைது செய்கிறது, விவாதம். பிறகு கெஸ்லர் சொல்றது வல்தர்லின் தலையில அப்பிள வச்சு எய்ய சொல்லி வில்லியம் தெல் பாரது ஆர்ம் ரூஸ் எடுக்கிறது, அப்படியே வச்சு அப்புள் சூஸ்.
ப ம ப க ம ப ம க ச க ம ப நி ப ச நி ப நி ப ப ம க ச க ம ப ப ப ம ம ப ம ம ப ம ப ம ம க க க ப.
Herzlich willkommen zum Geburtstag von William Tell. William Tellin பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
விடாதபடி காக்கின்றன. நிச்சயமாக அன்பான வாசலி. ஸ்வைத்தின் தேசிய வீரனை நாம் பாட, ஸ்வைத்தின் தேசிய வீரனை நாம் பாட, சிட்டுக்குருவியாய் சுற்றித் திரிபவன், சிட்டுக்குருவியாய் சுற்றித் திரிபவன், சிட்டு தலை மீது சொல்லி அடிப்பவன்.
இப்பொழுது மீண்டும் தங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெள்ளி விழா சிறப்பாக நடைபெற நல்வாழ்த்துக்கள் ரமணன் அவர்களே.
நன்றி எஸ் கே ராஜண்ணா அவர்களே. எம் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம், நன்றி. அதே கட்டத்திலே ஒரு சிறிய மாற்றம் ஒன்று உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஆரம்பத்திலே வெளியிட்ட துண்டு பிரசுரத்திலே எங்களுடைய அட்ரஸ், அந்த அந்த முகவரியினுடைய அந்த வீட் அந்த அந்த மண்டபத்தினுடைய இலக்கம் மாறி இருந்தது. ஆகவே மீண்டும் அதை சொல்கின்றேன். ரெஸ்டாரண்ட் டெல் பேர்ன்ஸ்திராச நூற்றி ஒன்று பேர்ன் ஒஸ்ட்ரோமண்டிங்கன் என்கின்ற இடத்திலே நடைபெறுகின்றது. மறந்து விடாதீர்கள். பேர்ன்ஸ்திராச நூற்றி ஒன்று, அதிலே தவறுதலாக எழுபத்தி இரண்டு என்று பதிவாகிவிட்டது. நூற்றி ஒன்றில் அந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
இந்த விழாவை சிறப்பித்து நீங்கள் தர வேண்டியது எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு முக்கிய கடமையாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே மண்டபம் நிறைந்த மக்கள் வருகை தந்து உங்களுடைய தார்மீக ஆதரவை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பக்கத்துல குமாரன்ற, அதுக்கங்கால அண்ணேன்ற அக்கான்ற, ஒன்றுமா உள்ளங்க.
கொஞ்சம் பொறுங்கடாப்பா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவோம். அது யூரோப் வழக்கம். அண்ணனின் மனைவி அக்கா. வெளிநாடு வந்து நாங்க படும் பாடு தன்னை கேளும் ஐயா. வெளிநாடு வந்து நாங்க படும் பாடு தன்னை கேளும் ஐயா. கேளும் ஐயா, கேளும் ஐயா, கேளும் ஐயா, கேளும் ஐயா, பாருமையா, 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 பாருமையா.
இவ்வளவு அடி அடிச்சும் வேதுரத்தினால் இல்லை. பவனம் பவனம் சனம் காரித்து பப்புகள்.
மானமங்கள் மானமன்று மடி நிறைய கட்டி வச்சு, மானமங்கள் மானமன்று மடி நிறைய கட்டி வச்சு, மடி நிறைய கட்டி வச்சு.
மானஸ்து
கபரிமான்
சமுதாய வழிகாட்டு.
மானம் இழந்த பின்பு வாழ்வென்ன வாழ்வு என்று வாழும் மானத்தின் மைந்தன்.
பிள்ளைகளை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து கடைசியில பிரச்சனை தான் மிச்சம்.
மா, what's the problem? உண்மைதான் அடிச்சதுதான்.
உண்மையா?
அட கடவுளே, அப்படியே சொன்னீங்க.
சொன்னா
நிப்பாட்டுங்க. வரலாறு சொல்லி போட்டு என்ன கதை கதைக்கிறீங்க? இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடிய விஷயமே. எங்களை பிச்சு பார்க்க வலிக்கிறீங்க.
நான் சொன்னதும்
ஓ
சொல்லிக் கொண்டிருக்கிறதும் இனி சொல்ல போறதும் என்ற எங்கட பிரச்சனை, உண்ட உங்களோட பிரச்சனை.
ஓஹோ ஆ ஆ அப்ப எல்லாத்தையும்
பிள்ளைய பெத்தி சோடின பண்ணி சோத்தையும் கறியையும் முட்டி வளர்த்தல் மட்டும் வளர்ப்போ.
என்ன திடீரென்று
இல்ல என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வந்த?
இல்ல தம்பி, கதிர தடுத்துண்டு விழுந்ததில்ல, கம்ப்யூட்டர் மேச மண்டையில குத்தி போச்சு. இல்லையப்பா?
ஓவண்ணே.
இனியும் அவளை விட்டு வைக்கிறாரு.
தாய் தகப்பனாக இருக்கிற நாங்கள் பிள்ளைகளின் எந்தெந்த முக்கிய விடயங்கள்ல எவ்வளவு அக்கறையா இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோமா? தாய் தகப்பனாய் இருக்கிற நாங்க பிள்ளைகள் என்ற எந்தெந்த முக்கிய விஷயங்கள்ல எவ்வளவு அக்கறையா இருக்க வேண்டும் என்று தெளிவாய் இருக்கிறோமா? இத்தனை காலமும் வில்லுடன் பாட்டினை கேட்டுத்தான்
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.